இந்த குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, சனி பெயர்ச்சி ஆனாலும் சரி, ராகுகேது பெயர்ச்சி ஆனாலும் சரி, இந்த வருடம் எந்த ராசிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு ஒன்றரை வருடத்துக்குள்ளே, அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருடத்துக்குள்ளே யார் நல்லா இருப்பாங்கன்னு துலா ராசிக்காரங்க. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னாக்கா சுவாதி நட்சத்திரம் இந்த துலா ராசியில் இருக்க நட்சத்திரக்காரங்க கேட்டிங்கனாக்கா, அட போங்கடா இன்னி இழக்கிறதுக்கு என்னடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் விரக்தியின் உச்சத்தில் இருப்பாங்க. இன்றைக்கி ஒரு சில குடும்பங்கள் பிரியறதுக்கு மெயின் காரணமே அப்படின்னு பார்த்தாக்கா பெண்ணை பெற்றவர்களோட அந்த தாய்மார்கள் தான். மேசராசிக்காரங்க செவ்வாய் வந்து உச்சமாக இருந்ததுன்னா சொல்லவே வேண்டாம், இவங்களோட திருமண வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. தன்னோட சுயநலத்துக்காகவும் சில பேரோட பேச்சு கேட்டும் பல குடும்பங்கள் குழந்தைங்களோட வாழ்க்கையை அழிக்கிறது காட்டிங்கன்னா அந்த பெற்றவங்க தான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இந்த காணொலியில வராகி சித்தர் மறைமொழியாளர் இருக்காரு. நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப சிம்பிளான முறையில சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு நம்ம itamilthaai நேயர்களுக்கு எதை பத்தி பேச போறாருன்னு பார்க்கலாம். வணக்கம்
ஆன்மீக நாடு அனைத்து அன்பர்களுக்கும் வராகி அணி ஆசிப்பளிது மட்டும் வணக்கம்
சார். ஆக்சுவலாக குரு பயிற்சி ஆரம்பிச்சிருச்சு. எந்தெந்த ராசிக்காரர்கள் வந்து மாட்ட போறாங்க, யார் யாரெல்லாம் வந்து வச்சு செய்ய போகுது, யாருக்காருக்கெல்லாம் வந்து சாதகமா இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போது சாதகம் பாதகத்தை விட இது இந்த பன்னெண்டு ராசிகளில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட காலமாக, அதுக்கு மேலேயே சொ கூட சொல்லலாம். சில பேர் வந்து சாகறதுக்கெல்லாம் தற்கொலை முயற்சிலாம் எடுத்திருப்பாங்க. தற்கொலை முயற்சி எடுத்து அதுவும் ஃபெயிலியராக இருக்கும். அப்புறம் வந்து கடனில் போய் மாட்டியிருப்பாங்க, துரோகத்தில் மாட்டியிருப்பாங்க. வாழவே வழி இல்லைடா இனிமேல் புலம்பி புலம்பி ஒவ்வொரு வருஷமும் குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, சனி பயிற்சி இதெல்லாம் பார்ப்பாங்க. அதில் வந்து ஒரு ராசிக்கு சொல்லுவாங்க, இந்த ராசி வந்து இந்த வருஷம் ஓரளவுக்கு பரவாயில்ல நல்லா இருப்பீங்கன்ட்டு. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா காமெண்டில் கழுவி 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 ஊற்றியிருப்பாங்க. என்ன அது பொதுவாக எந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த துலா ராசியை குறிக்கும்.
ஆஹா.
துலா ராசியில் இருக்கிறவங்கள அந்த ஒரு பத்து ஒரு பன்னெண்டு வருஷமாக எல்லாரும் சொல்லுவாங்க, உனக்கு ஆகோன் இருக்கும் ஓகோன் இருக்கும், நீ நீ ராஜா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற ராசிக்கெல்லாம் இது பண்ணுவாங்க. இந்த துலா ராசினை பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் வியூஸ் இருப்போம். ஏதாவது நமக்கு ஏதாவது சொல்லியிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லாரும் திட்டிகிட்டே இருப்பாங்க. எனக்கு ஒன்றும் நடக்கலை, நான் இப்படி சாகிற நிலமையில இருக்கேன், எனக்கு கொடுமையோ கொடுமையோ நடக்குது, ஒரு பர்சன்டேஜ் கூட எனக்கு நல்லது நடந்ததில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போது மற்ற ராசிகளை விட, மற்ற அந்த ராசி நட்சத்திரம் அவங்கள விட எந்த ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆனாலும் சரி, சனி பெயர்ச்சி ஆனாலும் சரி, ராகுகேது பெயர்ச்சி ஆனாலும் சரி, இந்த வருடம் எந்த ராசிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா, இப்போ ஜோதிடத்தை பற்றியோ இல்லை இந்த குரு பெயர்ச்சியை பற்றியோ நீங்கள் கேட்கறதுனால இப்போ எல்லோரும் என்ன நினச்சுவோம், நான் வந்து ஒரு ஜோதிடவியலாளர் அப்படின்னா நான் எனக்கு அதுக்கும் தூரம் பார்ப்பேன், அதை வேறு ஒரு சில காரணங்களுக்காக பார்ப்பேன். என்னோட தொழில்முறை என்னோடய ஆன்மீகத்தை தாண்டி மறைமொழி இல்லை நான் இருக்கிறதுனால என்னோட இதுங்கிறது வேறு. இப்போது எந்த ராசி நல்லா இருக்கும், எந்த நட்சத்திரக்காரர்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்னாக்கா, இன்னும் ஒரு ஒரு ஒன்றரை வருடத்துக்குள்ளே, அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருடத்துக்குள்ளே யார் நல்லா இருப்பாங்கன்னு துலா ராசிக்காரங்க. அதுவும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள், ராகுவோட ஆதிக்கம்லாம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள். என்ன காரணம் அப்படின்னா, அவன் படாத துன்பம் கிடையாது, அவன் படாத வேதனை கிடையாது, எல்லாம் வாழ வாழ்க்கையில இனிமேல் வாழ்றதுக்கு ஒன்றுமே இல்லைடா அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மற்ற ராசிக்காரங்களை விட துளாராசி சுவாதி நட்சத்திரம், இந்த துளாராசியில் இருக்க நட்சத்திரக்காரங்க கேட்டிங்கனாக்கா, அட போங்கடா இன்னி இழக்கிறதுக்கு என்னடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் விரக்தியின் உச்சத்தில் இருப்பாங்க. இப்போது அவங்களுக்கான நேரங்காலங்கள் எப்படி இருக்குன்னா, இனி அவங்க தான் இந்த பன்னெண்டு ராசியில் ரா ராஜா யாருன்னு கேட்டாக்கா இன்னும் ஒன்றரை வருடத்துக்கு அவன் சொல்லி அடிக்கலாம். அவன் வாழ்க்கையில் பட்ட கஷ்டம், துன்பம், துயரம் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒன்றரை வருட காலங்களுக்குள்ள எல்லாமே மாற ஆரம்பிச்சோம். அதுக்காண்டி குரு வந்ததுனால தான் மாறுது அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது ஆறு மாதத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு உண்டான அந்த மாற்றங்கிறது ஸ்டார்ட் ஆயிருச்சு. இனி வந்து இனி வருங்காலங்களில் துளாராசி சுவாதி நட்சத்திரக்காரர்கள், இந்த விசாக நட்சத்திரக்காரர்கள், சித்திரை நட்சத்திரம், இவர்கள் முக்கியமாக பண்ண போனால் நூற்றுக்கு நூறு யார் ராஜா அப்படின்னு பார்த்தாக்கா துளாராசி சுவாதி நட்சத்திரம். இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. இவங்களோட இவங்களோட இலக்கை அவங்க நினச்சதை சாதிச்சு தீருவாங்க. இன்னும் ஒன்றரை வருட காலத்துக்குள்ளே அவங்க வாழ்க்கையில் என்னெல்லாம் துன்பப்பட்டாங்களோ, இனி என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினச்சாங்களோ இது எல்லாமே நடந்தே தீரும். வீடு வாகனங்கள் வாங்குவாங்க, நிலப்புலங்கள் வாங்குவாங்க, அது போக வண்டி வாகனங்கள் அவங்க ஆசைப்பட்டதை வாங்குவாங்க, நகைகள் அவங்க ஆசைப்பட்டதை வாங்குவாங்க. அது துளாராசி சுவாதி நட்சத்திரம் பொதுவாகவே வந்து துளாராசிக்காரர்கள் வந்து விசாகத்தை தவிர்த்து மற்றவங்களை நகை வாங்கணும்னா நீங்கள் முதல்ல போய், அதாவது நீங்கள் உங்கள் நீங்கள் இது வரைக்கும் ந நகை வாங்கி உங்களை சேர்த்து வைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட நகைங்கிறது தங்க நகைங்கிறது வாங்கின உடனே அது அடமானத்துக்கு போயிடும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வேண்டாம்னா நீங்கள் முதல்ல ஒரு வெள்ளியை வாங்கிட்டு, ஒரு வெள்ளி காயினாவது வாங்கிட்டு நீங்கள் வந்து நகை தங்க நகை வாங்க ஆரம்பிங்க. உங்களோட வாழ்க்கைங்கிறது இன்னி இந்த ஒன்றரை வருட காலத்துக்கு நீங்கள் ஏதாவது ராஜா, நீ உங்கள் வாழ்க்கை உங்கள் காட்டில் தான் மழை.
ஓ, துலாம் ராசிக்கு மட்டும்தானா? வேற மத்ததுக்கெல்லாம்?
இல்லை மற்றதெல்லாம் நம்ம இத்தனை பர்சன்டேஜ் அத்தனை பர்சன்டேஜுங்கிற இந்த வருடத்தில் இந்த இனி யார் ராஜா இருப்பான், இந்த பன்னெண்டு ராசியில் உச்சத்தில் எவன் இருப்பான் அப்படின்னு பார்த்தாக்க துலா ராசிக்காரங்களாம். இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. இவங்களோட இதுங்கிறது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபத்தை நம்ம குறிப்பிடலாம். ரிஷபம் ஓரளவுக்கு இதாக இருக்கும். இவங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா இருப்பாங்க.
ஓகே, இப்போ ராசியை பத்தி பேசும்போது பொதுவா ஒரு ரெண்டு சந்தேகம் இருக்குங்க.
நிறைய பேருக்கு வந்து டிவோர்ஸ் ஆகிட்டே இருக்கு. அதுவும் இப்போ ரீசெண்டாக ஒரு த்ரீ இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு நூத்துல எண்பது சதவீதமான மக்களுக்கு வந்து டிவோர்ஸ், லீகல் செப்பரேஷன் அப்படின்னு போயிடுறாங்க. எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் அமையும்னு நினைக்கிறீங்க? அதாவது டிவோர்ஸ் சார்ந்த விஷயம்.
இல்லை, எந்த ராசிக்காரங்களுக்கு டிவோர்ஸ் அமையுங்கிறத விட இங்கே மொத பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் கல்யாணம் ஆகி என்கிட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் டைவர்ஸ்க்கு போகிறோம், இல்லை எனக்கு அவன் ஆகாது, இல்லை எனக்கு அவங்க ஆகாது அப்படின்னு சொன்னவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு நாள்லேருந்து மூணு மாதத்துக்குள்ளே வக்கீல்கிட்ட போய் நின்னவங்கெல்லாம் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ராசி நட்சத்திரங்கிறத விட அதுவும் ஒரு பக்கம் வேலை செய்யும். அது போக ராசி நட்சத்திரத்துக்கு அப்புறம் அதுக்கு அப்பாற்பட்ட என்ன ஒரு விஷயம்னா, இங்கே முதல்ல எங்கே பிரச்சனை ஆரம்பிக்கு அப்படின்னாக்கா பல பேரோட வாழ்க்கையில் இப்போது எல்லாரும் வந்து ஜாதக கட்டத்தை வச்சு நீங்கள் கணிக்கிறத நான் அனுபவ கட்டத்தை வச்சு பார்த்துருக்கேன். என்கிட்ட வர்றவங்களோட வாழ்க்கை எல்லாத்தையும் நான் ஒரு நாளைக்கு நான் இத்தனை ஜாதகங்கிறத நான் அடுக்கி வச்சுருப்பேன். இது எல்லாமே அனுபவம். எப்போவுமே ஒரு ஏட்டறிவு தர்ற ப இதை படிப்பை விட அனுபவ பாடம் தான் இங்கே கை கொடுக்கும். என்னோடய வாழ்க்கையில் நான் இப்போ என்கிட்ட வர டிவோட்டிஸை வச்சு நான் பார்க்கும்போது மெயினாக முதல்ல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தாக்கா வாய் தான்.
ம்
நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற அந்த ஒரு நிலை தான் வந்து அந்த பிரச்சனைக்கு மூல காரணமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம அந்த அதை திருமண பந்தத்தில் தான் நம்ம பேசுகிறது, ஆண் பெண் பேதங்கிறது கிடையாது. இன்றைக்கி ஒரு சில குடும்பங்கள் பிரியறதுக்கு மெயின் காரணமே அப்படின்னு பார்த்தாக்கா பெண்ணை பெற்றவர்களோட அந்த தாய்மார்கள் தான். அவங்க தான் போனோன்னே அவங்க என்னென்ன பண்ணணும் ஒரு சில விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்துட்டாங்க. இது பிரகாரம் நடக்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் பார்த்தாக்கா இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் என்னென்னா, பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, ஒரு அதாவது வந்து இன்றைக்கி பெண்ணுக்கு எதிரி ஆண் தான் ஆண் தான் அப்படிங்கிற மாதிரியே ஒரு கண்ணோட்டம் இருக்குது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும், ஒரு குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் என்ன முதல் அங்கே யார் பிரச்சனை எதிரியாக நிற்கிறா அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு எதிரி ஒரு பெண்ணு தான் நாங்கள் மெயினாக நிற்கிறேன்.
ம்
ஒரு திருமணம் இல்லற வாழ்க்கையில் யார் நிற்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு பெண்ணோட வாழ்க்கை கெட்டு போகிறதுல அங்கே ஒரு பெண்ணு தான் இதாக இருப்பாள். ஒன்று அது மாமியாராக இருப்பா, இல்லை நாத்தனாராக இருப்பா, இல்லை தன் கணவனுக்கு ஆ தன் கணவனுக்கு வேற ஒரு இல்லீகல் அஃபேரில் அந்த வேற ஒரு பொண்ணு.
அம்மாவே இருக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அதெல்லாம் அதுக்காக வந்து ஆம்பளைங்களாம் யோக்கியமானா கேட்டால் நான் அந்த இதுக்காக வரல. இங்கே பிரச்சனைக்கு மூல காரணம் யாருன்னு பார்த்தாக்கா இவங்க தான் இங்கே மூல காரணமாக நிற்கிறாங்க. இப்போ இதுதான் இந்த இதுதான். இன்னொன்று என்னென்னா, சில பேர் வந்து வாயவே குறைக்கிறதே கிடையாது. என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் இப்போ என்னாலேயே என்கிட்ட பேசுகிறவங்களும் ஒரு பத்து நிமிஷம் என்னாலேயே பொறுத்துக்க முடியாது, அந்த அளவுக்கு நம்மளை மண்டை சூடு பண்ணிடுவாங்க. இப்போ இவங்கெல்லாம் எப்படி குடும்ப வாழ்க்கையில் எப்படி அவங்க கணவனோ மனைவியோ எப்படி சொல்லி பேச்சுக்க. நேற்று ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பேசினார். அவர் ஒய்ஃப் வந்து என்னென்னா வந்து அதை உதாரணத்துக்கு நம்ம சொன்னால் தானே புரியும். இப்படியும் சில இருக்காங்க. இவங்க கூட எப்படி அவங்க வாழ முடியும்?
இருக்காங்கன்னு.
ஏன்னா அவங்க வேலையை நான் செய்ய மாட்டேன்ட்டேன், இதை செய்ய மாட்டேன்னா உனக்கு நான் அனுப்ப மாட்டேன், அப்படி ஒரு பொண்டாட்டியை நீ சேர்ந்து வாழணும்னு அவசியமே இல்லை.
ஆ
என்ன அப்படின்னாக்கா, அவரோட ஒய்ஃப் வந்து சாரி கட்டிட்டு இருந்தாங்களா இது நாள் வரைக்கும்.
ஆ
நேற்று பார்த்தா நேற்று மதியம் வந்து முந்தா நேற்று மதியம் சாரி வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ சுடிதார் போட ஆரம்பிச்சிட்டா, அப்போ அவளுக்கு வேறு ஏதோ இது இருக்குமோக்கு, அவள் அப்படி இப்படி நினைக்கிற இந்த மாதிரியான சைக்கோ எண்ணம் உள்ளவங்க கூட எப்படி அந்த அம்மா வாழ முடியும்?
அடக்கடவுளே,
அதனால் இப்படியும் மனநிலையில நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் உதாரணம், இதெல்லாம் நிறைய நான் பார்க்கறது, அன்றாட நான் பார்க்கறது.
பார்த்துருக்கீங்க.
இப்போ இவங்க கூடலாம் எப்படி நம்ம வாழ முடியும்? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அவங்க ஒரு பத்து நிமிஷம் கூட நம்மளாலேயே அவங்க பேசுகிறத கேட்க முடியலன்னா அப்போ வாழ்க்கை ஃபுல்லாக இவங்க பேசுகிறத எப்படி அவங்க கேட்டுட்டு, அதெல்லாம் ரொம்ப கொடுமை. அதுக்கு எந்த எதுவுமே வேணாண்டான்னு ஒதுங்கி போய் இருக்கிறது தான் மேல்.
ம்.
சரி, இப்போ இங்கே ராசிக்கு நீங்கள் கேட்டதுக்கு வருவோம். எந்த ராசிக்காரர்கள் வந்து டிவோர்ஸ் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தாக்கா மேசராசி எடுத்துக்கலாம்.
இந்த டிவோர்ஸ் சார்ந்து போவாங்க. ஆ ஆ
மேசராசி வாயால் கெட்டு போவாங்க யாருன்னு கேட்டாக்கா அது மேசராசி தான். மேசராசி தான் வாயால் கெட்டு போகிறாங்க. இன்னொன்று என்னென்னா, இவங்களுக்கு மேசராசிக்காரங்க செவ்வாய் வந்து உச்சமாக இருந்ததுன்னா சொல்லவே வேண்டாம். இவங்களோட திருமண வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஐயோ,
இவங்க ஒரு பதினஞ்சு நாள் ஒரு வாழ்க்கையும் இன்னொரு பதினஞ்சு நாள் இன்னொரு வாழ்க்கையும் தான் இவங்க வாழ்வாங்க. அதாவது பதினஞ்சு நாள் ஒரு புருஷன் கூட சந்தோஷமாக இருந்தால் பதினஞ்சு நாள் சண்டை போட்டுட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் வேணால் அதை வேணால் கிராச் செக் பண்ணிக்கலாம், எல்லாருமே வந்து சொல்லுவாங்க அது நிலையான மைண்டே இருக்காது.
ஒரு ஸ்டேபிள் மைண்ட் இருக்காதுன்றீங்க.
இன்னொன்று என்னென்னா, அது பார்த்தீங்கன்னா அதில் இந்த அஸ்வினி நட்சத்திரம், அந்த பரணி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஆகும் அப்படின்னாக்கா, ஒன்று தாயார் பேச்சு கேட்டு வாழ்வாங்க, இல்லைன்னா வந்து தன்னை அக்கா தங்கச்சிங்களோட பேச்சு கேட்டு தான் வாழ்வாங்க. புருஷனை புருஷனோட பேச்சோ இல்லை பொண்டாட்டியோட பேச்சோ கேட்டு வாழ மாட்டாங்க. இதெல்லாம் பேச்சு கேட்டு வாழ்கிறதும் கிடையாது, அந்த புரிதல் இருக்காது. யாராவது ஒருத்தர் ஒரு சொல் புத்தியோ சுய புத்தியோங்கிறத விட சொல் புத்திங்கிறது ஒரு ஒருத்தங்க கெட்டதை சொன்னால் டக்குன்னு நம்ம மண்டையில் ஏறும். அதுதான் மேச ராசிக்காரர்கள் வாயால் கெட்டு போனவர்கள்.
ம் ம் ஆ
அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கன்னா விருச்சகம், இவங்களோட வாழ்க்கையும் எப்படி இருக்குன்னு பார்த்தாக்கா பெரிய அளவு ஜோதிக்குமா அப்படின்னாக்கா அவங்களோட வாழ்க்கையும் பிரச்சனைக்குரியதாக தான் இருக்கும். இங்கே அதான் நான் மேசராசி நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி செவ்வாய் உச்சமாக இருந்தாக்கா இவங்க வாயாலேயே அவங்களோட பிரச்ச வாழ்க்கைங்கிறது கெட்டு போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கிற இருக்கிறது தான். இவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமாக பிரச்சனைக்கு உள்ளான நபர்களாக இருப்பாங்க. இந்த பிரிவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதை டைவர்ஸுக்கு அதிகமாக போய் நிற்கிறவங்க யாருன்னு பார்த்தாக்கா, இல்லை அவங்களுக்குள்ள மனக்கசப்பை வந்து நிற்கிறவங்கன்னா மிதுன ராசி மிருகசிரிச நட்சத்திரம், இல்லைன்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரங்கிறது அது வேற ஒரு இலக்கை நோக்கி போகும். மிதுன ராசியில் மிருகசிரிச நட்சத்திரம் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைவர்ஸை நோக்கி போகிறது, இல்லைன்னா அவங்களுக்குள்ள மனக்கசப்பாகி அந்த கல்யாண வாழ்க்கையை விட்டு பிரிஞ்சு நிற்கிறத அதிகமாக இருப்பாங்க. இதுதான் மெயினாக இருக்கும். அப்புறம் சிம்மராசி அப்போ எப்போவுமே ஆணும் சரி பெண்ணும் சரி அவங்க ரெண்டு பேரும் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறேங்கிற நிலைப்பாட்டில் தான் இருக்கா. இவங்களை யாரும் அடக்கி ஆளவோ இல்லை அன்பால் கட்டுப்படுத்தவோ இவங்களை முடியாது. இந்த இதுதான்.
ஓகே. இப்போ நீங்க இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்களே, இதுக்கு ஏதாவது பரிகாரம்? நீங்க ஒரு வார்த்தை வந்து யதார்த்தமா சொன்னீங்க, வாயால தான் வந்து பல குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு விரிசலே வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாயை அடைக்கிறது வந்து ஓகே, நிறைய பேர் அதுக்கு நடத்துவாங்களான்னு எனக்கு தெரியல. இதை தாண்டி ஒரு சிம்பிளான பரிகாரம்னு ஏதாவது இருக்கா பிரச்சனைகளை தள்ளி போடுறதுக்கு?
இல்லை, சிம்பிளான பரிகாரம்னா ஒரே ஒரு விஷயந்தான். இப்போது அந்த வாயால் அந்த திருமண பந்தங்கிறதுனா இரு பேரும் இரு மனமும் இணைந்து ஒரு வாழ்க்கையில் புது வாழ்க்கையில் இதாகணும். அதுக்கப்புறம் நமக்குன்னுங்கிற ஒரு இலக்கை அடையணும், நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறது தான் அந்த திருமண பந்தமே. இதில் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நீ பெரியவனா நான் பெரியவனா, நீ நமக்குள்ளே என்ன ஒளிவு மறைவு, இதெல்லாம் வந்து அந்த ப்ரைவசி அந்த இதெல்லாம் நிறைய இதுக்குள்ளே பேசுகிறாங்க. இதெல்லாம் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டிஸ்க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த திருமண பந்த முறிவுங்கிறது ஒரு தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜுங்கிறது கிடையாது. என்ன கிடையாது. அப்போ அதுக்காண்டி பார்த்தா அந்த காலத்தில் படிக்காமல் இருந்தாலும் அப்படிலாம் கிடையாது. கிட்டத்தட்ட எழுபதுக்கு அப்புறம் வந்து பெண்கள் நிறையவே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அந்த பழைய கதையெல்லாம் இங்கே புராணம்லாம் இங்கே பாடினா ஆளைக்க அவங்க எழுபதுக்கு முன்னாடியிலேருந்து நிறைய பேர் படிச்சிருக்காங்க. எழுபதுக்கு அப்புறம் நிறைய பெண்கள் இன்றைக்கி படிச்சிருக்காங்க, இல்லைன்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. இந்த தொண்ணூறு வரைக்கும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா டிவோர்ஸ் அப்படின்னு போய் நின்னது வந்து ரொம்ப குறைவு. ஏன் அப்போ அப்படின்னா ஒரு சகிப்புத்தன்மை. இங்கே யாருக்கு சகிப்புத்தன்மை வரணும் அப்படின்னு பார்த்தாக்கா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க உள்ள நம்ம ஆஃபீஸில் வேலை செய்ய வேண்டிய வரணும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கணும், தன் குடும்பத்துக்குள்ளே இருக்கணும்.
ம்.
இங்கே வந்து யாருமே இல்லை, அந்த அந்த மனப்போக்கே இங்கே கிடையாது. இப்போ இதனால் என்ன ஆகுது, இப்போ நம்ம ஒருத்தர் நான் சொல் பேச்சு கேட்டு நடக்கணுமா, அப்படி கேட்டு தான் நான் ஒரு வாழ்க்கை வாழணுமா அப்படிங்கிறதுலாம் இது அப்படி கிடையாது. ஒருத்தர் யாரும் யாரையும் வந்து கட்டுப்படுத்தியோ இல்லை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து வாழ முடியாது. என்ன ஒரு விஷயம்னா, உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் யா யாருக்காவது ஒருத்தருக்கு உண்மையாவோ இல்லை யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தரை அன் ரொம்ப இவங்க தான் எனக்கு உலகம்னு சார்ந்து வாழ்றது ஒரே ஒருத்தராக தான் இருக்க முடியும். அது ஒரு கணவனாக இருக்கணும், இல்லைன்னா மனைவியாக இருக்கணும். இதுதான் அது காதலன் காதலிங்கிற சாப்டர், அது வேறு. இப்போ இவங்களுக்குள்ளங்கிறது ஒரு புரிதலே இல்லாத நிலை தான் வந்து இங்கே பிரிவுக்கே வந்து நிற்கிது. இதுக்குள்ளே வந்து மூணாவது நபரோட தலையீடு வந்தோன்னே இவங்க டோட்டலாகவே பிரிஞ்சுறாங்க. இப்போ இதெல்லாம் ஓகேப்பா, இன்றைக்கி நம்ம பிடிக்குது பிடிக்கல, நான் இன்னொரு டைவர்ஸ் பண்ணிவிட்டு நான் வேற ஒரு ஒரு வாழ்க்கைக்குள்ளே என்ட்ரு ஆயிடுறேன். இதனால் என்ன ஆகும், இன்னைக்கு இன்னைக்கு பல பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா, சரி ஓகே இன்றைக்கி எனக்கு பிடிக்கல, நான் வேற ஒரு கல்யாணத்துக்கு போகணும், போகிறதெல்லாம் ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் இங்கே பாதிக்கப்படுறது யாருன்னு கேட்டாக்கா நீங்கள் உங்களோட குழந்தைகள் தான். இதை பற்றி யாரும் இங்கே யோசிக்கிறதே கிடையாது.
ஆமா.
ஒன்று, ஒரு தாயோட அனுசரணை இல்லாமல் தாயோட அன்பு கிடைக்காம ஒரு குழந்தை வாழும், இல்லைன்னா ஒரு தந்தையோட அன்பு கிடைக்காம இங்கே குழந்தை வாழும். இதுக்கு ரெண்டு இப்படி இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு வேணால் நான் இன்னும் ஒரு ஒரு அஞ்சு பத்து வருட காலகட்டத்தில் இன்றைக்கி பல குழந்தைங்களோட வாழ்க்கைங்கிறது தலையெழுத்துங்க வேற மாதிரி இருக்கும். வேணா இதை நோட் பண்ணியே வச்சுக்கலாம். நாம ஐ தமிழில் நம்ம இதை ஒரு பதிவாகவே வச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு பல பேர் வந்து தன்னோட சுயநலத்துக்காகவும் சில பேரோட பேச்சு கேட்டும் பல குடும்பங்கள் குழந்தைங்களோட வாழ்க்கையை அழிக்கிறது காட்டிங்கன்னா அந்த பெற்றவங்க தான்.
ம்.
என்னன்னா தன்னோட திமிர்னால.
ம்.
இப்போ ஒரு என்னன்னா இங்கேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மகிட்ட வந்து ஒரு அம்மா சொல்கிறாங்க இல்லை சொந்தக்காரங்க சொல்கிறாங்க இது சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு தன்னோட க கணவன்கிட்ட சண்டையை போட்டுட்டு குழந்தைய எடுத்துகிட்டு போயிரு. அதான் என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது தன்னோட கணவன் மட்டும் வேணும், தன் கணவனோட அம்மா வேண்டாம், அக்கா வேண்டாம், தங்கச்சி வேண்டாம். அதே மாதிரி தான் இங்கே இருக்காங்க. இப்போ எந்த கணவனும் வந்து தன்னை அவனோட அக்கா, அவங்களோட அக்கா வேண்டாம் தங்கச்சி வேண்டாம்னு சொல்ல போகிறது கிடையாது அவங்க. ஆனால் அவங்க இப்படி நிறைய பேரோட மனநிலை இருக்குது. இதை மாற்றணும். இங்கே நம்ம கல்வியிலேயே இந்த ஒரு சில விஷயத்தை நம்ம கொண்டு வரணும். அன்புங்கிறது என்ன, திருமண வாழ்க்கைன்னா என்ன, அந்த புரிதல்னா என்னங்கிறத இங்கே கொண்டு வரணும். இது யாருமே இங்கே புரிஞ்சுக்காமல் இருக்கிறாங்க. அந்த குழந்தைய கொண்டு போய் வச்சு நான் வளர்க்குறேன், நான் பிடிவாதத்தில் வளர்க்குறேன்னு, அது உண்மையிலேயே சில பேர் சில ஆண்கள் செய்த அயோக்கியத்தனத்தினால கொண்டு போய் வாழ்கிறாங்கிறது அது வேற. சில பெண்கள் வந்து பிடிவாதத்தெல்லாம் உங்க கூட என்ன நான் வாழணும், அவங்க அம்மா சரியில்லை, அவங்க இவங்க என்ன இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் வாழ்கிறாங்க. சில நேற்று ஒருத்தர் வந்திருந்தாப்புல பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க அந்த பொண்ணுக்கு வந்து நான் நான் டௌரி கேஸில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கு நான் தான் அப்புறம் என்னோடய இதில் இருக்கிற ட்ரஸ்ட்டில் இருக்க வக்கீலை சொல்லி தான் சொல்லிட்டேன். என்னென்னா அந்த பொண்ணு வந்து டௌரி கேஸ் கொடுத்து இது மாதிரி ஐம்பது பவுன் நகையை வந்து எடுத்துக்கிட்டு என்னை கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுத்து, அவங்க ஏன் கேட்குனா, இந்த பையன் ஒரு நல்ல இடத்துல வேலை செய்கிறான், அவனை கூப்பிட்டு வந்து அசிங்கப்படுத்தி இது பண்ணாங்க. அவங்களும் ஓரளவுக்கு முதல்ல வரும்போது இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் விசாரித்த போது தெரிஞ்சிருச்சு. கடைசியில் என்னென்னா, இந்த அம்மா இந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலியில் வந்து வந்திருக்கு. இவங்க தான் அந்த ஐம்பது பவுனை போட்டு கல்யாணமே பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்க அந்த சட்டங்கிறது அப்போ அந்த பெண்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கனால இந்த ஒரு சில மிஸ்யூஸ் பண்ணி இது ப இது அந்த அந்த அதுக்கு என்ன இல்லை.
மிஸ்யூஸ்.
அப்போ இதுக்கப்புறம் வந்து ஒருத்தன் எப்படி அந்த சேர்ந்து வாழணுங்கிற, இப்போது எந்த ஒரு பிரச்சனையுமே இங்கே பெரியவங்களுக்குள்ளே பேசி முடிச்சிட்டாவே முடிஞ்சு போச்சு. இதை நேராக ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போய் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தும் போது அங்கே பிரிவுங்கிறது முதல் படி அங்கே தான் ஆரம்பிக்குது. அது யாரும் புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஒரே விஷயந்தான், இங்கே கணவனும் மனைவியும் புரிதல் இல்லாத ஒரு வாழ்க்கைங்கிறது அது எந்த காலத்துலேயும் சிறப்பாக இருக்க போகிறதில்ல. புரிஞ்சு வாழுங்க. நீங்கள் வெளியில் நீங்கள் நான் வேலை செய்கிற இடத்துலையோ மற்ற அக்கம் பக்கத்துலையோ புரிஞ்சு வாழ்கிறது ஒரு பிரயோஜனம் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே புரிதல் இருந்தாக்கா உங்களோட குழந்தைகள் எதிர்காலம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு பத்து வருஷத்துல பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒவ்வொரு நிமிஷம் நிமிடமும் நீங்கள் கண்ணீர் விடுற காலம் கண்டிப்பாக வந்தே தீரும். அன்றைக்கி ஒரு நாளைக்கு என்னை யோசிச்சு பார்ப்பீங்க.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.